பந்தம் என்ன சொந்தம் என்ன, போனா என்ன வந்தா என்ன, உறவுக்கெல்லாம்.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. நான் தான் உங்கள் Kavithakumar. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்கழி நாலாவது நாள். தொடர்ந்து மூணு நாள் பார்த்திங்கன்னா மார்கழி மாதத்தில் நம்ம வீடியோ போட்டுட்டு வரோம். பார்க்காதவங்க என்னோடய ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஃபோர் தேர்ட்டி ஆகுது. நம்ம கோலம் போட்டு பிரம்ம முகூர்த்தத்தை விளக்கு தான் ஏற்ற போகிறோம். அதுக்கு முன்னே நான் குளித்து முடிச்சுட்டு வந்து கோலம் தான் போட்டுட்ருக்கேன். நான் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றுறது மார்கழி மாதத்தில் இது பார்த்திங்கன்னா நாலாவது வருஷம். கடந்த மூணு வருஷமாக பார்த்திங்கன்னா எனக்கு நல்ல பலன் கிடச்சிருக்கு. அது ஒவ்வொரு பலனாக நான் போன வீடியோவில் சொல்லியிருக்கேன். பார்க்காதவங்க போய் பாருங்கள். இந்த வருஷம் மார்கழி மாதத்தில் பார்த்திங்கன்னா இருபத்தொம்போது நாள் தான் வரும். எப்போயுமே நமக்கு முப்பது நாள் வரும். இந்த மந்த்து மட்டும் பார்த்திங்கன்னா நமக்கு இருபத்தி ஒம்பது நாள் தான் வருது. நான் என்னுடைய வேண்டுதலை ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா நாலாவது நாள். இந்த வருஷ வேண்டுதலை எனக்கு நல்லபடியாக நடக்கணும்னு நினச்சி நான் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து விளக்கேற்றுறேன். அது எப்படி ஏற்றணுன்றத சொல்கிறேன் பாருங்கள். நம்ம எப்போயுமே காலைல எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் குளித்து முடிச்சுட்டு, அதுவும் தலைக்கு குளித்து முடிச்சுட்டு அப்புறமா பார்த்திங்கன்னா வந்து வாசல் பெருக்கி தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு நம்ம என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அந்த வேண்டுதலை சொல்லி நம்ம தலை வாசப்படியில் ரெண்டு விளக்கையும் நம்ம பூஜை ரூம்லேயும் விளக்கேற்றி நம்ம சாமி கும்பிட்டோன்னா, நம்ம வேண்டுதலை சொல்லி சாமி கும்பிட்டோன்னா கண்டிப்பாக அந்த பலன் நமக்கு கிடைக்கும். நம்ம ஒரு நாளும் விடாமல் இந்த மார்கழி மாதம் இருபத்தி ஒம்பது நாளும் பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம விளக்கு ஏற்றும் போது பார்த்திங்கன்னா அந்த பலன் நமக்கு கண்டிப்பாக நடக்கும். இது வந்து என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். கடந்த மூணு வருஷமாக பார்த்திங்கன்னா நான் இந்த வழிபாட்டை பண்ணிட்டு வரேன். ஒரு வருஷத்தில் இந்த மார்கழி மாதம் மட்டும் பார்த்திங்கன்னா அவ்வளோ உகந்த நாள் நம்ம சாமி கும்பிட்றதுக்கு. அதுவும் பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம விளக்கேற்றது அவ்வளோ பலன் கிடைக்கும். ஒரு வருஷம் ஃபுல்லாக நம்ம சாமி கும்பிட்டு கும்பிட்ற பலனை நமக்கு இந்த ஒரு மாதத்தில் நல்ல பலன் கிடைக்கும். நம்ம வீட்டில் விடிய காலைல ஒரு மூன்றையிலேருந்து அஞ்சரைக்குள்ளே விளக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு ஏற்றணுன்னா மனசுமே நமக்கு ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். என்னமோ ஒரு பெரிய ஒரு சாதனை பண்ண மாதிரி இருக்கும். கோவிலுக்கு போயிட்டு வந்தால் ஒரு மன நிறைவு கிடைக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி நம்ம வீட்டிலேயே பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு ஏற்றும் போது பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு மன நிறைவாக இருக்குது. இந்த மாதத்தில் காலையிலேயே எழுந்திருக்கவே பார்த்திங்கன்னா வேலையும் பார்த்திங்கன்னா காலையிலேயே முடிஞ்சிட்டு மணி இன்னும் ஒரு ஏழே கால் ஏழரை தான் இருக்கும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நான் கடைக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டேன். அதுக்கு முன்னே என்னென்ன சமைச்சிருக்கேன்னு பாருங்கள். குக்கரில் ரைஸ் வச்சுருக்கேன், முருங்கைக்கீரை கடைஞ்சிருக்கேன். அதுக்கு தொட்டுக்க பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு ஃப்ரை தான் பண்ணி வச்சுருக்கேன். நான் பார்த்திங்கன்னா என்னுடைய ஷாப்புக்கு கிளம்புறதுக்கு நான் ஒரு ஏழே முக்கால்லேருந்து எட்டு மணிக்கெலாம் வீட்டிலேருந்து கிளம்பிடுவேன். எப்போயுமே இந்த மார்கழி மாதம் தவிர மற்ற நாள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே அவசர அவசரமாக வேலை செய்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதத்தில் நான் சீக்கிரம் எழுந்திருக்கிறதுனால எனக்கு வேலையுமே பார்த்திங்கன்னா பொறுமையாகவும் செய்கிறேன், ரொம்ப ரிலாக்ஸாகவும் செய்கிறேன். வேலையும் சீக்கிரம் முடிஞ்சிருச்சு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் என்ன செஞ்சுருக்கேன்னு பார்த்திங்கன்னா தெனை தெனையில் வந்து பொங்கலும் அதுக்கு வந்து சாம்பாரும் தான் செஞ்சுருக்கேன். இதுதான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. பசங்களுக்கு கோட்டையில் எக்ஸாம் நடக்கிறதுனால அவங்க சாப்பிட்டு கிளம்பிடுவாங்க. அதோட மதியம் தான் வருவாங்க. நானும் லஞ்சுக்கு மதியம் தான் வருவேன். அதனால் எல்லாமே சீக்கிரம் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.